Hello friends, welcome back to thenisflavour.com with me Renuka Kodiyarasan. நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்துட்டு மார்பிள் ஃப்ளோர் தான். ஸோ இந்த மார்பிள் ஃப்ளோரில் வந்து பாத்ரூமுக்கு போகிற பாதை, அதாவது நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற இடம் வந்து ரொம்ப அழுக்காக தெரியும். நாங்கள் பாத்ரூம் போகிற அந்த பாதை மட்டும் எப்படி தெளிவாக தெரியுதுன்னு பாருங்கள். இது வந்துட்டு நான் ஆல்ரெடி ஹார்பிக் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணேன். அது வந்துட்டு என்னோடய ஃப்ளோரவே டேமேஜ் பண்ணி விட்டுருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு லைன் லைனாக தெரியும். இது ஃபுல்லாக வந்து டேரெக்டாக நான் ஹார்பிக்கை வந்துட்டு ஊற்றிட்டேன். ஸோ அந்த இடம்லாம் அப்படியே கோடு கோடாக வந்துட்டு பிளாக் கலர் ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு வந்துட்டு நான் ஒரு ஹோம் ரெமெடி ட்ரை பண்ண போகிறேன். நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணி ரிவ்யூ தான் கொடுக்குறேன். ஸோ வினிகர் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா, என்கிட்ட பேக்கிங் சோடாவில் நான் ஆப்ப சோடா வந்துட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஃப்ளோர் க்ளீனர், இது வந்துட்டு ஒரு ஃப்ளவர் ஸ்மெல் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். இது அதாவது பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்துட்டு வாங்கியிருந்தேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி சோப் லிக்விடு வந்துட்டு எடுத்திருக்கேன், அதாவது வாஷிங் லிக்விட். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு வாஷிங் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். பவுடர் சேர்க்கும்போது தரை வந்து கழுவும் போது தண்ணி நிறைய எடுக்கும். ஏன்னா அந்த பவுடர் வந்து அப்படியே திட்டு திட்டாக படியும். நம்ம அதுக்கு பதிலாக இந்த மாதிரி லிக்விட் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த 4 பொருளை வச்சுட்டு ஒரு சூப்பரான சொல்யூஷன் வந்துட்டு டிஐஒய் லிக்விட் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்துட்டு நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்க போகிறது என்னதுன்னா ஆப்ப சோடா வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். அதுக்கடுத்து இந்த குட்டி பாட்டில் வினிகரில் ஹாஃப் பாட்டில் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இந்த லிக்விடுக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதே இல்லை. நம்ம சேர்க்குற பேஸ் மெட்டீரியல்ஸை வச்சு தான் இந்த லிக்விடே வந்துட்டு ரெடி பண்ண போகிறோம். ஸோ பாதி அளவு வினிகர் வந்துட்டு சேர்த்துருக்கேன். நான் வந்துட்டு வினிகர் அதிகமாக சமையலுக்குலாம் யூஸ் பண்ண மாட்டோம். சும்மா க்ளீனிங் பர்பஸ்க்காக வாங்குறதுனால இந்த 20 ரூபா பாட்டில் வந்துட்டு அப்பப்போ வாங்கிக்கிருவேன். அதுக்கப்புறமா இது கூடவே வந்துட்டு டிட்டர்ஜென்ட் லிக்விடை சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு உங்கள் விருப்பம்தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கிறலாம். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ஃப்ளோர் க்ளீன் பண்ண போகிறீங்களோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்துட்டு ஒரு ரூமே வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ அதனால் இவ்வளோ லிக்விட் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு 3 table spoon, 3 to 4 table spoon வந்துட்டு வரும். அதுக்கப்புறமா வந்துட்டு ஃப்ளோர் க்ளீனர். இது வந்து நம்ம ஃப்ளோர் தான் க்ளீன் பண்ண போகிறோம். அதனால் நல்லா வந்துட்டு ஒரு க்ளீன் பண்ணி கொடுக்கும். நல்லா ரூமே வந்துட்டு ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்காக எடுத்துக்கிறேன். இந்த க்ளீனர் யூஸ் பண்ணி நீங்கள் பாத்ரூமும் கூட க்ளீன் பண்ணலாம். டைல்ஸில் வந்துட்டு அதிகமாக உப்பு கரை படிஞ்சிருக்குன்னா இந்த லிக்விடை வந்துட்டு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதே லிக்விட் யூஸ் பண்ணி நான் இன்னொரு டைல்ஸ் க்ளீனிங் வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள் மறக்காமல். இந்த ஃப்ளோர் க்ளீனர் வந்துட்டு 2 மூடி வந்துட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து கைக்கு அலர்ஜி ஆகுமா என்னன்னு தெரியலை. ஸோ அதனால் ஸ்பூன் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஸ்பூன் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு இது எல்லாத்தையும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டிலுக்கு வந்துட்டு ஷிஃப்ட் பண்ணிக்கிறலாம்.
இப்போ வந்துட்டு வாட்டர் கேனில் மாற்றிட்டு வாட்டர் கேனில் வந்துட்டு மூடியில் இந்த மாதிரி ஹோல் வந்துட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம வந்துட்டு எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்துட்டு ஃபுல்லாக மாற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த சோடா உப்பு வந்து இன்னும் கரையாமே வந்துட்டு அடியில் தங்கியிருக்கு. அதையுமே வச்சுட்டு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி வந்துட்டு அதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பாட்டிலில் போட்டு குலுக்கும்போது வந்துட்டு நல்லா அந்த சோடா உப்பு எல்லாமே வந்துட்டு கரைஞ்சிரும். அதனால் ஸ்பூன் வச்சுட்டு தள்ளி விட்டுக்கிறேன். நம்ம சேனலில் வர்ற க்ளீனிங் வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு மோஸ்ட்லி DIY liquids வச்சு தான் செஞ்சுருப்பேன். நான் அது ரிசல்ட்டு கொடுத்தா மட்டும்தான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ தாராளமாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இது வந்துட்டு ஒரு ஃப்ளோர் க்ளீனராக யூஸ் ஆகும். நம்ம டைல்ஸ் க்ளீன் பண்ணிக்கலாம், உப்பு கரைக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம லிக்விட் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு அப்படியே மூடி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த தரையை பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வெளியே செம்மண் ரோடுங்கிறதுனால நம்ம நடந்து போகிற பாதை மட்டும், அதாவது தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம நடந்து வர இடம் மட்டும் அப்படியே ஒரு கோடு மாதிரி அழுக்காக இருக்குது. இந்த செம்மண் கரை வந்துட்டு எல்லா லிக்விடுக்கும் போகாது. சோப் ஆயில் அந்த மாதிரி ஊற்றினாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேய்க்கணும். ஸோ நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ஈரமாக்கி விட்டுக்கலாம் தரையை. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க லிக்விடை வந்துட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஃபுல்லாகவே அந்த லிக்விடு வந்துட்டு இந்த ஒரு டைம் clean பண்ணுறதுக்கு கரெக்டான அளவு தான் நான் வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இதை ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி இந்த தரை ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அது ஊறினதுக்கப்புறமா நம்ம எப்போ யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, ஸ்டீல் ஸ்க்ரப்பர், அந்த ஒரு க்ளீனர் தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நான் லைட்டாக தேய்க்கும் போதே அழுக்கு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் ஹார்பிக் அந்த மாதிரி டாய்லெட் க்ளீனர் யூஸ் பண்ணும்போது கூட எனக்கு இவ்வளோ அழகாக வந்துட்டு கிடைக்கல. அந்த இடம் வந்துட்டு அப்படியே கருப்பு கருப்பாக கோடு கூட ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போகுதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரைங்க. ட்ரை பண்ணிவிட்டு நல்லா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கலன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா வாய்ப்பே கிடையாது. சூப்பராக வந்துட்டு அழுக்கெல்லாம் வந்துட்டு ரிமூவ் ஆகுது. இதே இதை வச்சுட்டு நான் ஒரு 30 வருஷம் டைல்ஸில் இருக்க கரையை கூட ஈஸியாக இந்த க்ளீனர் வச்சுட்டு க்ளீன் பண்ணலாம். ஸோ அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், லைட்டாக தான் அப்படியே ஒரு தேய் தான் தேய்க்கிறேன், அழுக்கு ஃபுல்லாக எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்க்ரப்பரோட கலரு எப்படி பிளாக் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இதே மாதிரி வந்துட்டு இந்த இடம் ஃபுல்லாகவே வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம்.
ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நான் எப்பயும் clean பண்ணுற விளக்கமாறு வச்சுட்டு தான் clean பண்ணிக்கிறேன். பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் எப்படி தண்ணியோடய போயிடுச்சுன்னு, தரம் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு நம்மளோட வீட்டோட என்ட்ரன்ஸ்ல எல்லாம் அப்புறம் சிட் அவுட்டு ஹாலில் கண்டிப்பாக இந்த க்ளீனர் யூஸ் பண்ணி நம்ம clean பண்ணலாம். நம்ம டைல்ஸோ இல்லை மார்பிளோ இதுக்கெலாம் வந்துட்டு ரொம்பவே சேஃபாகவும் இருக்கும். பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து நம்ம க்ளீனிங் லிக்விடு கொஞ்சம் நிறையா சேர்த்துட்டோம், அதனால் வந்துட்டு முறை வந்துக்கிட்டே இருந்துச்சு தண்ணி ஊற்ற ஊற்ற. அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சுட்டு தொடச்சி விட்டுக்கிறேன். இது வந்து ஒரு கிழிஞ்ச போர்வை தான், இந்த மாதிரி க்ளீனிங்காக யூஸ் பண்ணிக்கிறவேன். ஸோ இதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு தொடச்சி விட்டால் அதிகமாக நுர வரதை வந்துட்டு தடுக்கலாம். பாருங்கள், இந்த இடமே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. அந்த அங்கங்கே லைட்டாக கரை இருக்க மாதிரி தெரிகிறது வந்து எனக்கு ஹார்பிக்னால மார்பிள் டேமேஜ் ஆனது தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இந்த க்ளீனிங் வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு க்ளீனிங் வீடியோ தேவைப்பட்டாலும் மறக்காமல் கேளுங்க. Thank you.